ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஒரு இன்னொரு முக்கியமான டாபிக் என்னென்னா, நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதாவது கண்டாமினேஷன் ஆயிடுச்சு, எங்களுக்கு வந்து இப்போ நிறைய பேக் கண்டாமினேஷன் ஆயிடுச்சு, அது வந்து நாங்கள் என்ன பண்ணுறது, அப்படியே எவ்வளோ வேஸ்ட்டாக போயிருமா அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு பயம் இருக்கும். அதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து இந்த காளான் பண்ணையோட தொழிலிருந்து நிறைய பேர் விலகி போனதுக்கான ஒரு காரணமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் நிறைய பேக் போட்டேன், நிறைய பேக் கண்டாமினேஷன் ஆயிடுச்சு, அது என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதனால் எனக்கு அந்த தொழில் நான் விட்டுட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா, உங்களுக்கு லாஸ்ட்டு கண்டாமினேஷன் ஆன வீடியோலாம் காட்டினப்பயே ஒரு பேட்ச் வந்து எங்களுக்கு ஃபுல்லாக கண்டாமினேஷன் ஆயிருந்துச்சு. ஸோ அந்த பேட்ச்லேருந்து நமக்கு வந்து ஈல்டு வருமா, வந்தால் அது எவ்வளோ வரும் அப்படிங்கிறத வந்து ஒரு ட்ரையல் பார்க்கறதுக்காக நாங்கள் அந்த பேட்சை வந்து அப்படியே நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ அதுலேருந்து நீங்கள் எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு ரிசல்ட் நமக்கு கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அதுலேருந்தும் நமக்கு வந்து ஈல்டு வந்திருக்கு.
இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து பார்க்குறப்ப இது வந்து ஒரு காளான் வளர்க்குறதுக்கு உகந்த பேக் மாதிரியே தெரியலை. இதில் வந்து மைசிலியம் க்ரோத் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கண்டாமினேஷன் ஆன பேக் மாதிரி பேக்கு தான் இது. ஸோ இதிலிருந்து வந்து நமக்கு வந்து ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இதில் பாருங்கள், யாருமே நம்ப முடியாத அளவுக்கு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு நீட்டாக அழகாக ஒரு பட் வந்திருக்குது. மேபி நமக்கு க்ரோத் வந்து கம்மியாக இருக்கலாம், நமக்கு ஈல்டு இந்த பேக்லேருந்து கம்மியாக கிடச்சிருக்கலாம், பட் ஈல்டே வராது, வரவே வராதுன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஈல்டு வருது. ஆனால் இந்த பேக் நம்ம ஏன் வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இதில் மற்ற ஏதாச்சும் பூச்சி வளரும், புழு வளரும், எறும்பு வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப அது மற்ற நல்ல பேக்கும் க பரவறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி கண்டாமினேஷனான பேக்கை வந்து ஷெட்டுக்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது நம்ம ஒரு கண்டாமினேஷனான பேக் வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம புதுசாக போட்ட பேக்கை நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, இந்த கண்டாமினேஷனான பேக் பக்கத்துலேயே போடுறப்ப நமக்கு இந்த கண்டாமினேஷனான பேக் ஆன பேக்கில் இருந்து பூச்சியோ எறும்போ ஏதோ ஒன்று அந்த புதுசாக போட்ட பேக்கு வந்து பரவறது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி ஸ்ப்ரெட் ஆகிறப்ப என்ன ஆகும்னா, நம்ம வந்து ஈல்டே வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இந்த பேக்கில் ஈல்டு வந்திருக்கு. ஸோ நமக்கு என்ன ஆகும்னா, இந்த மைசிலியம் வளர்றது அந்த ஸ்டேஜ் டைமு, அதுக்கப்புறம் அது ஸ்ப்ரெட் ஆகி அந்த பட்டு வர டைமெல்லாம் வந்து ரொம்ப டிலே எடுக்கும். அப்போ டிலே ஆகிறப்ப உங்களுக்கு ஈல்டில் வந்து நிறைய ஃப்ளக்சுவேஷன் வரும். ஸோ ஜா ஒரு சில ஜாஸ்தி ஆகும், சில நேரத்தில் திடீர்னு கம்மியாகும். ஸோ அந்த ஃப்ளக்சுவேஷனை கம்மி பண்ணுறதுக்காக தான் இந்த கண்டாமினேஷனான பேக்கை வந்து நம்ம பண்ணைக்குள்ள வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதில் பட்டு இவ்வளோ வந்திருக்குது, ஈல்டு வருமா அப்படின்னு கேட்டால் அதே மாதிரி வரும். ஸோ அடுத்து இந்த பேக்கை பாருங்கள். இந்த பேக்லையும் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து கண்டாமினேஷனாக தான் வந்திருக்குது. ஸோ இதில் வந்து ஃபுல்லாக க்ரீன், மேலே எல்லாம் க்ரீன் மோல்டெல்லாம் நான் ஃபுல்லாக வளர்ந்துருக்குது. ஸோ இந்த பேக்குமே வந்து நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு உகந்த பேக்கு கிடையாது தான். ஆனால் இதுலேயும் ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு. இதில் வந்து க்ரோத் ஆகி ஸ்போர்ஸ் வந்து நமக்கு வெளியே மெச்சூர் ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம விட்டுருந்துருக்குறோம். ஸோ இதோட ஸ்போர்லேஷன் வந்து ஃபுல்லாக மெச்சூராக நடந்திருக்குது. ஸோ இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து கண்டாமினேஷனான பேக்லேருந்து வந்து நமக்கு ஈல்டு வரும். ஸோ அதனால கண்டாமினேஷன் பேக்கில் வந்து நம்ம என்ன பண்ணுறது, நம்ம வந்து அதை அப்படியே விடவும் முடியாது உங்களுக்கு. ஏன்னா அதுக்குன்னு நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதை இன்வெஸ்ட்டை நம்ம வேஸ்ட்டும் பண்ண முடியாது. ஆனால் அதுக்காக நம்ம இப்படியே வச்சிருக்கவும் முடியாது. அப்படின்னா எல்லாரும் மேக்ஸிமம் பெரிய பண்ணையாளர்கள்லாம் பயன்படுத்துகிற ஒரு முக்கியமான ஒரு இது என்னன்னா, இந்த மாதிரியான பேக் எல்லாமே வந்து தனியாக வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு குடில் வந்து அவங்க போட்டு வச்சுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி குடில் போட்டு வச்சிருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த மாதிரி கண்டாமினேஷனான பேகு, ஈல்டு முடிஞ்ச பேகு, இந்த மாதிரி பேக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ரூம் வச்சு அதில் வந்து மினிமம் மெயின்டெனன்ஸில் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கும் வந்து இதுலேருந்தும் வந்து ஈல்டு வரும். இந்த பேக்கில் நம்ம வந்து ஈல்டு நல்லாவே வந்திருக்கு. பட் இது நமக்கு வந்து இங்கே மேலால் வந்து இந்த மஞ்சளாக வந்திருக்கிறதுக்கான மேஜர் காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஹியூமிடிட்டி மெயின்டெனன்ஸ் வந்து இதில் வந்து கொஞ்சம் இந்த ஷெட்டில் வந்து ஃப்ளக்சுவேஷனில் இருக்கிறனால ஹியூமிடிட்டி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் கம்மியாகவும் மாறி மாறி இருக்கிறனால நமக்கு இங்கே வந்து இந்த எல்லோ கலர் ரிங்ஸ் மாதிரி நமக்கு வந்து ஃபார்ம் ஆகும். இது வந்து லாஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த ஹியூமிடிட்டி அண்ட் டெம்பரேச்சர் வந்து ஒரு கண்ட ஒரு ஷெட்டுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற வீடியோவில் வந்து உங்களுக்கு நாங்கள் கிளியராக சொல்லியிருந்தோம். ஸோ இதுலையும் வந்துட்டு ஸோ அதனால தான் வந்துட்டு நமக்கு இந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுதே தவிர மற்றபடி ஈல்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கண்டாமினேஷன் நிறையா வருது, நம்ம வந்து நம்ம பண்ண நம்ம பேக் போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்ம பண்ண சின்ன சின்ன தப்புனால இந்த மாதிரி கண்டாமினேஷன் வருது, இந்த பேக் வந்து எங்களுக்கு டோட்டலாக வேஸ்ட் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. ஸோ இதே வந்து நம்ம பெரிய பண்ணையாளர்கள் பெருசாக நீங்கள் பண்ண போகிற டைமில் இதுக்குன்னு தனியாக ஒரு சின்ன ஷெட் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு இதே மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஸோ இதுலேருந்து வர ஈல்டும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நிறைய டைமில் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறக்கும் ஹெல்ப் பண்ணும். ஈல்டு முடிஞ்ச பேகு, கண்டாமினேஷன் ஆன பேகு, இது எல்லாமே நீங்கள் வந்து நம்ம கிராப்பிங் ரூமுக்கும் ரூ ரூட் ரன்னிங் ரூமுக்கும் வந்து நீங்கள் பக்கத்தில் வச்சுருக்கக்கூடாது, கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சுருக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு ரூமுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபுல் மெயின்டெனன்ஸ் நம்ம கொடுக்கணும். நம்ம மருந்து தெளிக்கணும், பாக்டீரியா சைடு இன்செக்டிசைடு தெளிப்போம், அது போக நம்ம டெம்பரேச்சர் மெயின்டைன் மெயின்டைன் பண்ணிட்டுருப்போம். அது இல்லாமல் நம்ம சுற்றி வெளியேவும் வந்து எப்படி நம்ம உள்ளுக்குள்ளே மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம பண்ணைக்கு வெளியேவும் வந்துட்டு நிறைய மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ அந்த மா அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறனால நமக்கு வந்து இந்த இந்த மாதிரி இந்த கண்டாமினேஷன் மற்ற இந்த அடிஷ்னலாக வர நம்ம ஈல்டு வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி உங்கள் கிராப்பிங் ரூம்லேருந்து கொஞ்சம் தள்ளி நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து இதுலேருந்து வந்து நீங்கள் ஈல்டு எடுத்துருக்க எடுத்துகிட்டு இருக்கலாம். பட் ரொம்ப நாளைக்கு இது வச்சிருக்கக்கூடாது. இது வந்து உங்களுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் ஈல்டு வரணுங்கிறது உங்களுக்கு போக போக எக்ஸ்பீரியன்ஸில் நீங்களே கற்றுக்குவீங்க. ஸோ அது மாதிரி இது ஒரு ஈல்டு ரெண்டு ஈல்டோட வந்து நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஸோ அது வந்து மேக்ஸிமம் வந்து அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம்.
அவுட்ரு சர்ஃபேஸ் ஏரியாவில் மைசீலியம்ங்கிற ஒன்று ஸ்ப்ரெட்டே ஆகலை வைக்கோலில். ஆனால் உள்ளேருந்து ரூட்டிங் ஃபார்ம் ஆகி ரூட்டிங் ஃபார்ம் ஆகி அப்படியே கிளம்ப் கிளம்பாக வந்து ஃபார்ம் ஆகி நின்றுருக்கு.
கிளம்ப் கிளம்பாக இருக்கும். இது கிழிச்சுட்டோம்னா
நம்ம இந்த கிளம்ப் இருக்கிற இடத்துலலாம் கிழிச்சுட்டோம் அப்படின்னா அதுலேருந்து பட்டு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது.
அந்த ஃப்ளவர் பட் வந்துடும்.
ஸோ இந்த பேக் எல்லாமே அதே மாதிரி தான். இந்த பேக்கில் இனியும் பட்ஸ் ஃபார்ம் ஆகலை, இதுலேயும் இனியும் ஆகலை. ஸோ இதெல்லாம் ஃப்யூச்சரில் என்ன ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இங்கே வருங்க.
என்ன இது?
அழுகிருச்சு அழுகிருச்சு விதெல்லாம்.
ம் ஸோ இந்த பேக்கில் தண்ணி கொஞ்சம் ஓவராக இருந்ததுனால விதை ஃபுல்லாக அழுகியே போச்சு. உள்ள பூச்சி கீச்சிலாம் நிறைய இருக்குது, தெரியுதா? உள்ள அந்த கொசு பூச்சி புழுவெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது.
தூக்கிடலாமா?
இதெல்லாம் கட்டணும்.
அதெல்லாம் அழுகி போச்சு. இந்த மாதிரி ரொம்ப அழுகுன அழுகுன மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம். இங்கே ஒரு பேக் இருக்குது. மேலே மட்டும்தான் ஸ்பான் வந்து ரன் ஆகிருக்கு. கீழே எல்லாம் பெருசாக ஒன்றும் வளரல. இருந்தாலும் நமக்கு அதில் ஈல்டு வரப்போகுது. இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கிளம்பாக ஃபார்ம் ஆகிருக்கு. இதுலேருந்து ஈல்டு வரலாம். வேறு இந்த மாதிரி நிறைய பேக் இருக்குதோ. இங்கே ஒன்று இருக்குது, பட்டு ஃபார்ம் ஆகிருக்கு. ஆனால் அவுட்ரு ஏரியாவில் வந்து மைசீலியம் சுத்தமாக ஸ்ப்ரெட் ஆகலை. உள்ளே வளர்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருந்திருக்கு.
நம்
ஸோ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு எறும்பு இருக்குது. இந்த எறும்பு வந்து அந்த புழுவை வந்து தூக்கிட்டு போயிட்டுருக்கு. நமக்காக இந்த எறும்பு சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டுருக்கு. பாவம். வேறு ஏதாவது சொன்ன மாத்தவா?
ம்
Thank you.
நாங்கள் எறும்புக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். ம்
அது அந்த புழுவை எங்கே தூக்கிட்டு போகுதுன்னு தெரியல, எங்கேயோ தூக்கிட்டு போகுது.
ஆமாம்
உள்ள போகுதா திரும்ப?
மறுபடியும் உள்ளே போ. ஓ, அதோட நண்பருக்கு சாப்பாடு கொடுக்க போகுது.
ஆமாம், நண்பர்கள் அது ஒரு துணைக்கு.
ஏன்னா இந்த பேக்கை பார்த்தா யார் இன்னாலுமே சொல்ல முடியாது இதில் வந்து ஈல்டு வரும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மைசீலியமே வெளியே வெளிப்புறத்தில் வளரா என்னது வளராத ஒரு பேகு.
ஸ்ப்ரெட் ஆகாது.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல சும்மா ஸ்பாட் ஆகிருக்கு, ரூட்டிங் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு.
ம்
இப்போ இங்கே எறும்பு எறும்பு தெரியுதா? இருங்க, நம்ம மேக்ரோ லென்ஸில் பார்ப்போம். அந்த புழு தூக்கிட்டு போயிடுச்சு. பாவம், அதுக்கு என்ன கஷ்டமோ.
இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வெளியே வந்து எந்த மைசீலியம் குரோத்தும் இல்லாமல் உள்ளுக்குள்ளேருந்து வ உள்ளுக்குள்ளே நம்ம போட்ட மைசீலியம் வந்து அங்கங்கே வெளியே வந்து கிளம்ப் கிளம்பாக ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை தான் வந்து நம்ம அந்த ரூட்டிங் வர ஏரியாங்குவாங்க. ஸோ இந்த ரூட்டிங் வர ஏரியாவிலேருந்து தான் நமக்கு வந்து ஃப்ரூட் வரும். ஸோ இது வந்து நம்ம வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு வளராத வளராமல் இருக்குது. பட் உள்ளேருந்து இந்த மாதிரி கிளம்பாக வந்திருக்கனால உள்ளுக்குள்ளே வந்து இதோட மைசீலியம் குரோத் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து வெட்டி பார்க்கலாம். இந்த பேக்லேருந்து எந்த மாதிரி வந்து நமக்கு ரூட்டிங் நடந்திருக்கு, அப்போ இந்த பேக்லேருந்து நம்ம உள்ளுக்குள்ளேருந்து வர மைசீலியம் வந்து எந்த மாதிரி நமக்கு வந்து வெளியே வந்து வரதுக்கு ஃப்ரூட்டிங்லாம் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து இதை வெட்டி பார்த்தா நமக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம காட்டுறதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த கண்டாமினேஷனான பேக் எல்லாமே வந்து நம்ம ஃபார்முக்குள்ளே வச்சுருந்தோம். ஸோ மேக்ஸிமம் இந்த மினிமல் கண்டாமினேஷனில் இருக்கிற பேக்கை வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி தனியாக ஒரு ஷெட்டில் அந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. இதே ஓவர் கண்டாமினேஷன் ஆயிடுச்சு, பேக் ஃபுல்லாக ஒரு கண்டாமினேஷனாக தான் இருக்குங்கிறத இருக்குங்கிறப்ப நம்ம வந்து அதை வந்து ஷெட்டுலையும் கிராப்பிங் ஷெட்லேயும் சரி, அடுத்து செகண்டாக போடுற ஷெட்லேயும் சரி, அதுலேயும் வந்து வச்சுருக்க வேண்டாம். ஃபுல் கண்டாமினேஷனுங்கிறப்ப நான் இதில் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து டிஸ் டிஸ்போஸ் பண்ணிடுங்க.